வணக்கம். விருந்தோம்பல் தமிழர்களின் பண்பாட்டு கூறுகளில் விருந்தோம்பல் முதன்மையானதாகும். தமக்கு இல்லாவிட்டாலும் இருப்பதை விருந்தினருக்கு தந்து மகிழ்ந்த நிகழ்வுகளை தமிழ் இலக்கியங்கள் பேசுகின்றன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவர் பாரி. விருந்தோம்பல் பகுதியில் பாரியின் புதல்வியார் பாணர்களுக்கு புதுமையான உணவு அளித்த செய்தி தரப்பட்டுள்ளது. Nool Veli. பழமொழி நானூறு நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார் ஆவார். இவர் கிபி பொது ஆண்டு நான்காம் நூற்றாண்டை சேர்ந்தவர் என்பர். இதில் பழமொழி நானூறின் ஆசிரியர் யார் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் முன்றுறை அரையனார். மேலும் முன்றுறை அரையனார் எந்த காலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் கிபி நான்காம் நூற்றாண்டு. பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம் இவர் சமண சமயத்தை சேர்ந்தவர் என அறிய முடிகிறது. இதில் முன்றுறை அரையனார் எந்த சமயத்தை சேர்ந்தவர் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் சமண சமயம். மேலும் முன்றுறை அரையனார் சமண சமயத்தை சேர்ந்தவர் என்பதை எதன் மூலம் அறியலாம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பழமொழி நானூறு நூலின் கடவுள் வாழ்த்து பாடல் மூலம். பழமொழி நானூறு பதினொன்று கணக்கு நூல்களுள் ஒன்று. இது நானூறு பாடல்களை கொண்டது. இதில் பழமொழி நானூற்றில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் நானூறு பாடல்கள். ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது பழமொழி நானூறு என்னும் பெயர் பெற்றது. இதில் ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்றிருப்பதால் இது டேஷ் என்னும் பெயர் பெற்றது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கான பதில் பழமொழி நானூறு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.